பகுபத உறுப்பிலக்கணம் எளிமையாக பிரித்தல். கொடுக்கப்பட்ட சொல்லின் முதல் இரண்டு எழுத்தை கவனிக்கவும். அந்த இரண்டு எழுத்துக்களை பகுதியாக பிரித்து கட்டளை பொருளில் வருகிறதா என்று பார்க்கவும். கட்டளை பொருளில் வந்தால் அந்த இரண்டு எழுத்துக்களை பகுதியாக பிரித்து கொள்ளவும். எளிமையாக பகுதியை கண்டறியும் எடுத்துக்காட்டு சொற்களை இப்பொழுது பார்க்கலாம். முதல் எடுத்துக்காட்டு பொறித்த. இச்சொல்லின் முதல் இரண்டு எழுத்துக்கள் பொறி ஆகும். இங்கு பொறி என்பது கட்டளை பொருளில் வருகிறது. எனவே பொறி என்பது பகுதி ஆகும். அடுத்து மற்றுமொரு எடுத்துக்காட்டு உரைத்த. இச்சொல்லின் முதல் இரண்டு எழுத்துக்கள் உரை ஆகும். உரை என்பது ஒரு செயலை செய்யும்படியான கட்டளை பொருளில் வருகிறது. எனவே உரை என்பது பகுதி ஆகும். அடுத்து மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு பொழிந்த. இச்சொல்லின் முதல் இரண்டு எழுத்துக்கள் பொழி ஆகும். பொழி என்பது ஒரு செயலை செய்யும்படியான ஏவல் பொருளில் வருகின்றது. எனவே பொழி என்பது பகுதி ஆகும். அடுத்து கொடுக்கப்பட்ட சொல்லின் முதல் இரண்டு எழுத்து பகுதியாக, அதாவது கட்டளை பொருளில் அமையாத பொழுது என்ன செய்யலாம்? இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு உணர்ந்த. இச்சொல்லின் முதல் இரண்டு எழுத்து உண ஆகும். உண என்பது கட்டளை பொருளில் வரவில்லை. எனவே முதல் இரண்டு எழுத்துக்கள் பகுதியாக அமையாத பொழுது அடுத்து மூன்றாவது எழுத்தை சேர்த்து பிரித்தால் பகுதி அமையும். உண என்ற முதல் இரண்டு எழுத்தோடு மூன்றாவது எழுத்தான இர் சேர்த்து பிரிக்கும் பொழுது உணர் என்பது கட்டளை பொருளில் வந்து பகுதியாக அமைகிறது. அடுத்து மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு வளர்ப்பாய். இச்சொல்லின் முதல் இரண்டு எழுத்து வல ஆகும். வல என்பது கட்டளை பொருளில் வரவில்லை. அடுத்து முதல் மூன்று எழுத்தை சேர்த்து பிரிக்கும் பொழுது வளர் என்பது கட்டளை பொருளில் வந்து பகுதியாக அமைகிறது.
அடுத்து கொடுக்கப்பட்ட சொல்லின் முதல் இரண்டு எழுத்து மற்றும் மூன்று எழுத்துக்கள் பகுதியாக, அதாவது கட்டளை பொருளில் அமையாத பொழுது என்ன செய்யலாம்? இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. வந்தான். இச்சொல்லின் முதல் இரண்டு எழுத்தை கவனியுங்கள். வந்த் ஆகும். வந்த் என்பது கட்டளை பொருளில் வரவில்லை. இம்மாதிரியான சொற்கள் கொடுக்கப்பட்டால் முதல் எழுத்தை கவனிக்கவும். முதல் எழுத்து வ ஆகும். வ என்பது குறில் ஆகும். வ என்கிற குறில் எழுத்தை வா என்று நெடில் எழுத்தாக மாற்றி எழுதவும். வா என்று எழுதிய பிறகு அதற்கு பக்கத்தில் அடைப்புக்குறிக்குள் வா என்று வா என்ற எழுத்தினுடைய குறில் எழுத்தை எழுதினால் நமக்கு பகுதி கிடைத்துவிடும். பகுதியை பிரிக்கும்போது நாம் கவனிக்க வேண்டியவை: பகுதி கட்டளை பொருளில் கண்டிப்பாக வர வேண்டும். முதல் இரண்டு எழுத்து அமையவில்லை என்றால் மூன்று எழுத்து, மூன்று எழுத்து அமையவில்லை என்றால் நான்கு எழுத்து. இவ்வாறு எத்தனை எழுத்துக்கள் வேண்டுமானாலும் சேர்த்து பிரிக்கலாம். ஆனால் கட்டளை பொருளில் அமைந்தால் மட்டுமே அது பகுதி ஆகும். இவ்வாறு பகுதி சொல்லை பிரித்த பிறகு அடுத்த எழுத்தை கவனிக்கவும். அடுத்த எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அந்த எழுத்து உறுப்பாக வரும். எனவே அந்த எழுத்தை அப்படியே பிரித்து கொள்ளவும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, பொறித்த. இச்சொல்லில் பொறி என்று பகுதியை பிரித்து விட்டோம். அடுத்த எழுத்தான இத் என்பது மெய்யெழுத்து. மெய்யெழுத்து உறுப்பாக வரும். எனவே அந்த எழுத்தை அப்படியே பிரித்து கொள்ளவும். அடுத்து மற்றொரு எடுத்துக்காட்டு, உரைத்த. இச்சொல்லில் உரை என்பது பகுதி. அடுத்த எழுத்து இத் என்கிற மெய்யெழுத்தை அப்படியே ஒரு உறுப்பாக பிரித்து கொள்ளவும். அடுத்து பொழிந்த. இச்சொல்லில் பொழி என்பது பகுதி. அடுத்த எழுத்தான இந்த் என்பது மெய்யெழுத்து. கொடுக்கப்பட்ட சொல்லில் இந்த் என்கிற மெய்யெழுத்து வந்தால் இந்துக்கு முன்னால் இத் என்கிற எழுத்தை சேர்த்து பிரித்து கொள்ளவும்.
அடுத்து மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, உணர்ந்த. இச்சொல்லில் உணர் என்பது பகுதி, இந்த் என்பது மெய்யெழுத்து. இந்து என்கிற மெய்யெழுத்து வந்தால் இந்துக்கு முன்னால் இத் என்கிற எழுத்தை சேர்த்து பிரிக்கவும். அடுத்து வளர்ப்பாய். இச்சொல்லில் வளர் என்பது பகுதி. அடுத்து இப் என்பது மெய்யெழுத்து என்பதால் அந்த எழுத்தை அப்படியே பிரித்து கொள்ளவும். அடுத்து மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, வந்தான். இச்சொல்லில் வா அடைப்புக்குறிக்குள் வா என்பது பகுதியாகும். அடுத்து இந்த் என்கிற எழுத்து வருவதால் இந்துக்கு முன்பாக இத் என்கின்ற எழுத்தை சேர்த்து பிரித்து கொள்ளவும். இவ்வாறு கொடுக்கப்பட்ட சொல்லில் எத்தனை மெய் எழுத்துக்கள் வந்தாலும் அந்த எழுத்துக்களை அப்படியே பிரித்து கொள்ளவும். அடுத்து இந்து என்கிற மெய்யெழுத்து வந்தால் மட்டும் இந்துக்கு முன்னால் இத் என்கின்ற எழுத்தை சேர்த்து பிரித்து கொள்ளவும். இவ்வாறு மெய் எழுத்தை பிரித்த பிறகு அடுத்த எழுத்தை கவனியுங்கள். அடுத்த எழுத்து உயிர்மெய் எழுத்தாக இருந்தால் அதை பிரித்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டு, பொறித்த. இச்சொல்லை பொறி கூட்டல் இத் என்று ஏற்கனவே பிரித்து உள்ளோம். அடுத்த எழுத்தான த என்பது உயிர்மெய் எழுத்தாகும். இந்த எழுத்தை இத்து கூட்டல் ஆ என்று பிரித்து உறுப்பாக எழுதினால் பொறித்த என்ற சொல்லுக்குரிய உறுப்புக்கள் பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ ஆகும். அடுத்து உரைத்த. இச்சொல்லை உரை கூட்டல் இத் என்று ஏற்கனவே பிரித்துள்ளோம். அடுத்த எழுத்தான த என்பது உயிர்மெய் எழுத்தாகும். இந்த எழுத்தை இத்து கூட்டல் ஆ என்று பிரித்து எழுதினால் உரைத்த என்ற சொல்லுக்குரிய உறுப்புக்கள் உரை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ ஆகும். அடுத்து பொழிந்த. இச்சொல்லை பொழி கூட்டல் இத் இந்த் என்று ஏற்கனவே பிரித்துள்ளோம். அடுத்த எழுத்தான தா என்பது உயிர்மெய் எழுத்தாகும். இந்த எழுத்தை இத்து கூட்டல் ஆ என்று பிரித்து உறுப்பாக எழுதும்போது பொழிந்த என்ற சொல்லுக்குரிய உறுப்புகள் பொழி கூட்டல் இத் இந்த் கூட்டல் இத்து கூட்டல் ஆ ஆகும். அடுத்து உணர்ந்த.
இச்சொல்லை உணர் கூட்டல் இத் இந்த் என்று ஏற்கனவே பிரித்து உள்ளோம். அடுத்து எழுத்தான தா என்பது உயிர்மெய் எழுத்தாகும். இந்த எழுத்தை இத்து கூட்டல் ஆ என்று பிரித்து உறுப்பாக எழுதும்போது உணர்ந்த என்ற சொல்லுக்குரிய உறுப்புக்கள் உணர் கூட்டல் இத் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ ஆகும். அடுத்து வளர்ப்பாய். இச்சொல்லை வளர் கூட்டல் இப்பு கூட்டல் என்று ஏற்கனவே பிரித்து உள்ளோம். அடுத்த எழுத்தான பா என்பது உயிர்மெய் எழுத்து ஆகும். இந்த எழுத்தை பிரிக்கும்பொழுது இப்பு கூட்டல் ஆ ஆகும். ஏற்கனவே வளர் கூட்டல் இப்பு கூட்டல் என்று பிரித்து உள்ளோம். இப்பொழுது பா என்கிற எழுத்தை பிரித்து அதனுடைய முதல் எழுத்தான இப் என்கிற மெய்யெழுத்தை அப்படியே நாம் பிரிக்கும்பொழுது வளர் கூட்டல் இப்பு கூட்டல் இப் என்று வரும். அடுத்து மீதமிருப்பது ஆ இ ஆகும். ஆ என்பது உறுப்பாக வரும். ஆனால் கடைசியாக இருக்கின்ற இ என்கிற மெய்யெழுத்து கடைசி உறுப்பாக வராது. எனவே இரண்டு எழுத்துக்களையும் சேர்த்து பிரித்து கொள்ள வேண்டும். எனவே ஆய் என்பது ஓர் உறுப்பாக வரும் என்பதால் வளர்ப்பாய் என்கிற சொல்லை வளர் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆய் என்று பிரிக்கலாம். அடுத்து வந்தான். இச்சொல்லை வா அடைப்புக்குறிக்குள் வா கூட்டல் இத் இந்த் என்று ஏற்கனவே பிரித்து உள்ளோம். அடுத்த எழுத்தான தா என்பதை இத் கூட்டல் ஆ என்று பிரித்து வா வ கூட்டல் இத் இந்த் கூட்டல் இத் என்று பிரித்து எழுதலாம். அடுத்து மீதமிருப்பது ஆ இன் ஆகும். ஆ என்பது ஒரு உறுப்பாக வரும். ஆனால் இன் என்பது கடைசி உறுப்பாக மெய்யெழுத்தாக வராது. எனவே இரண்டு எழுத்துக்களையும் சேர்த்து ஆண் என்பது உறுப்பாக வரும் என்பதால் வந்தான் என்கிற சொல்லை வா வ கூட்டல் இத் இந்து கூட்டல் இத் கூட்டல் ஆண் என்று பிரிக்கலாம்.